Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் செலன்ஸ்கி இருவருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்களினுடைய பூட்டிய அறைக்குள் நடைபெற்ற உரையாடலினுடைய விடயங்கள் மெல்ல மெல்ல வெளிவந்து கொண்டிருக்கின்றன. முதலாவது டொனால்ட் ட்ரம்ப் டொம்குவாக் என்று கூறப்படுகின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் பாய்ந்து தாக்குகின்ற ஏவுகணை பற்றி இப்பொழுது சிந்திக்க வேண்டிய தேவை இல்லை, அதை பாவிக்காமலே இந்த போரை முடிக்க முடியும் என்று கூறியிருக்கின்றார். உக்ரைன் அதை பயன்படுத்தாமலே சமாதானத்தை கொண்டு வந்து விடலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தையில் நடந்தது என்ன? இரண்டு பேர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் கூறுகின்ற பொழுது, ஒன்று, இது இலகுவான விடயம் அல்ல, அதை பேசியிருக்கின்றார்கள் என்பது ஒரு தரப்பு நியாயமாகவும், கடுமையாக இருந்தது என்று இன்னொரு தரப்பு நியாயமாக இருந்திருக்கின்றது. ஆனால் இரண்டு தரப்பு நியாயங்கள் இருந்தாலும் கூட செலன்ஸ்கிக்கு அவர் தேடி வந்த அந்த பொருளாகிய டொம்குவாக் ஏவுகணை கிடைக்கவில்லை. இது அவருக்கு பலத்த ஏமாற்றமாக இருக்கின்றது. மூன்றாவதாக வந்திருக்கும் தகவல்களின்படி, எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியாவிட்டாலும் மோசமான ஒரு முரண்பாடு செலன்ஸ்கிக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே ஏற்படாவிட்டாலும் செலன்ஸ்கியினுடைய புகைப்படங்களும் அவருடைய உடல் மொழியும் டொனால்ட் ட்ரம்ப் அந்தர்பல்டி அடித்து விட்டார். அவரை என்ன செய்வதென்று தெரியாமல் உக்ரைனுடைய போரை நடத்துவதை விட டொனால்ட் ட்ரம்பை நடத்துவது மிக மிக கஷ்டம் என்பதை அவருடைய உடல் மொழி திட்ட தெளிவாக காட்டி நின்றதை புகைப்படங்கள் காட்டுகின்றன. இனி இது குறித்து பீட்டர் வீகோ ஜேக்கப்சன், டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் என்ன கூறுகின்றார்? அவர் கூறுகின்றார், டொனால்ட் ட்ரம்பிற்கும் செலன்ஸ்கிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உலக ஊடகங்கள் அலப்பாறை பண்ணுவது போல தனியே டொம்குவாக் என்கின்ற ஏவுகணை மட்டும் அங்கு முக்கியமான இடத்தை பிடிக்கவில்லை. ஆனால் டொம்குவாக் ஏவுகணைக்கு ரஷ்யா பயப்படத்தான் வேண்டும். ஏனென்றால் அது தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து செல்லக்கூடியது, நூறு மீட்டர் உயரத்தில் பறந்து செல்லக்கூடியது. இந்த ஏவுகணையானது புட்டினை பேச்சுவார்த்தை மேசைக்கு அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு பலம் கொண்டது. ஆனால் இதை பயன்படுத்துவதன் மூலமாக போரில் ரஷ்யாவை வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதும், இது வெற்றி ஆயுதம் அல்ல, ஆனால் ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வர போதிய ஆயுதமாக இருக்கும். ஏனென்றால் கடந்த ஜூன் மாதம் ரஷ்யாவினுடைய சைப்ரஸ் பகுதியிலே நடைபெற்ற தாக்குதல், மிக தொலைவில் நடைபெற்ற இந்த தாக்குதலானது ரஷ்யாவினுடைய உள்ளக பகுதியிலே பலத்த பிரச்சனைகளை ஏற்படுத்தியது. டொம்குவாக் என்பது இரண்டாயிரத்தில் இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் செல்லுமாக இருந்தால் உக்ரைன் ரஷ்யாவினுடைய போர் விமானங்கள் நிற்கின்ற தளங்களை குறிவைக்கும். இதனால் இரண்டாயிரத்தி ஐநூறில் இருந்து மூவாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி ரஷ்யாவின் உள்ளே இதை எடுத்து செல்ல வேண்டிய நிலை வரும். இது பெரும் சிரமமாக மாறுகின்ற காரணத்தினால் ரஷ்யா அதைவிட பேசுவதும் பேச்சுவார்த்தை காலத்தை இழுத்தடித்து டொம்குவாக்கை வழங்காமல் தடுப்பதும் மிக முக்கியம். அதைத்தான் ரஷ்யா செய்திருக்கின்றது என்று அவருடைய கருத்து கூறுகின்றது. அதேவேளை ரஷ்யா தனியே டொம்குவாக் மட்டும் பேசவில்லை, ரஷ்யாவிற்கு பலத்த அழுத்தம் இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் பலத்த பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ரஷ்ய படைகள் அதைவிட பெரும் இழப்பை சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே ரஷ்யா தன்னுடைய புதிய உள்நாட்டு நெருக்கடி காரணமாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டிய உள்ளக அழுத்தம் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் ரஷ்யா முழுவதையும் தாக்குவதாக இருந்தால் டொம்குவாக் ஏவுகணை பெருந்தொகையாக உக்ரைனுக்கு வழங்க வேண்டும். அந்த அளவு பெருந்தொகையான டொம்குவாக் ஏவுகணைகள் அமெரிக்காவிடம் இல்லை, ஆயிரக்கணக்கில் தான் இருக்கின்றது. ஆகவே இதை முழுமையாக பெற முடியாத நெருக்குவாரமும் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது உக்ரைன் பாவிக்கின்ற எல்லா ஆயுதங்களையும் விட டொம்குவாக்கினுடைய வெடிகுண்டானது பெரிதாக இருக்கின்ற காரணத்தினால் கூடுதலான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்பதை அவர் மறக்கவில்லை. மேலும் புட்டின் டொனால்ட் ட்ரம்பை பேச அழைத்தது இந்த பயங்கரமான ஆயுதத்திற்காக மட்டும் அவர் பயந்தல்ல, இந்த போரை நடத்துவதில் இருக்கின்ற பலவேறுபட்ட பிரச்சனைகளும் அதற்குள் சிக்கப்பட்டு கிடக்கின்றன. இதற்கு உதாரணம், சமீபத்தில் இந்தியாவிற்கு தொலைபேசி செய்த டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்க வேண்டாம் என்று இந்தியாவை தடுப்பதற்கான முயற்சி எடுத்திருந்தார். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தான் வாங்குவதை நிறுத்துவதாக கூறியதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இது போன்ற வேலைகளை அமெரிக்கா செய்ய போகின்றது என்பதனால் ரஷ்யாவிற்கு மேலும் பல புதிய மேலும் பல புதிய பொருளாதார நெருக்கடிகள் வரும். மேலும் கடந்த சில மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் ரஷ்யாவினுடைய படைகள் பெருந்தொகையான நிலத்தை கைப்பற்றவில்லை, மிகச் சிறிய அளவு முன்னேற்றமே ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனினுடைய நிலையும் அவ்வாறாகத்தான் இருக்கின்றது. எனவே இரண்டு தரப்பும் உயிரிழப்புகளினால் களைத்து போரை நடத்த முடியாத போர் மீதான வெறுப்பு கொண்ட நிலையில் தான் களத்தில் இருக்கின்றார்கள். எனவே விருப்பம் இல்லாதவர்களை வைத்து போரை தொடர இரு தரப்பாலும் முடியவில்லை. செலன்ஸ்கிக்கும் பெரும் பிரச்சனை இருக்கின்றது. அவரை பொறுத்தவரையில் பெரும் இழப்புகளை சந்தித்திருக்கின்ற காரணத்தினால் படை வீரர்களுடைய எண்ணிக்கை பற்றாக்குறையாக இருக்கின்றது. மேலும் புதிதாக நிலத்தை கைப்பற்றவும் ரஷ்யா கைப்பற்றிய நிலங்களை மீட்கவும் அவரிடம் பலம் இல்லை. எனவே அவரும் ஓர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரத்தான் வேண்டும். ஆகவே டொம்குவாக் என்பதை வைத்து மட்டும் இந்த பிரச்சனையை பார்க்க முடியாது. ஆனால் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் சொல்லாத ஒரு கருத்தும் இருக்கின்றது. செலன்ஸ்கியை பொறுத்தவரையில் ஆள் பற்றாக்குறை நிலவுகின்றது. ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் என்கின்ற அளவில் மரணம் நடைபெறுகின்றது களத்தில். இந்த நிலையில் உயிராபத்துக்களை தடுக்க வேண்டுமாக இருந்தால் டொம்குவாக் ஏவுகணையை தருவதன் மூலம்தான் போரை திசை திருப்ப முடியும், மரண எண்ணிக்கையை குறைக்க முடியும். இல்லையேல் மரண எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் இடம்பெறப் போகின்றது என்று அவர் டொனால்ட் ட்ரம்பிடம் வினயமாக கேட்டிருப்பார். அந்த உயிர்களினுடைய இழப்பு பற்றி டொனால்ட் ட்ரம்ப் எந்த பிரஜையும் இல்லாமல் ரஷ்ய அதிபருடன் பேசி தீர்க்கலாம் என்கின்ற இடத்துக்கு வந்திருக்கின்றார். டொம் குவாக் இல்லாமலே இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவிற்கு வெற்றி கிடைத்ததா என்றால் இல்லை, அமெரிக்காவிற்கு வெற்றி கிடைத்ததா என்றால் இல்லை, உக்ரைனுக்கு வெற்றி கிடைத்ததா என்றால் அதுவும் இல்லை, நேட்டோவிற்கு மகிழ்ச்சி தந்ததா என்றால் அதுவும் இல்லை. இந்த பேச்சுவார்த்தையால் மகிழ்ச்சி அடைந்தவர் யார் என்ற கேள்விக்கு விடையற்ற ஒரு வெற்றிடமே இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.